அனைவருக்கும் இரவு வணக்கம். சேட் பண்ணுங்கள், பேசலாம். Bindu life style G P U subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். ஒருத்தர் நம்ம லைவ் வந்திருக்கீங்க. Hi hi. Arumugam bro, hi, how are you? I am fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஏதோ இருக்கேன். என்னாச்சுங்க ப்ரோ? சாப்பிட்டாச்சுங்களா? சாப்பிட்டாச்சுங்களா? சேட் பண்ணுங்க, பேசலாம். நான் சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க?
சேட் பண்ணுங்கள், பேசலாம். இருபத்தாறு பேர் லைவ்ல இருக்கிறீங்க. சேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். மூன்று இட்லி சாப்பிட்டேன். அப்படிங்களா? Okay okay. Chat பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு டிவிக்கே பொறுப்பு இருக்குதா? அப்படி இல்லை, வீடியோ பண்ணுறேன், துண்டு போட்டு வீடியோ பண்ணுறேன், அவ்வளோதான். ஓட்டு போடுற பொறுப்பு இருக்கு. லைவில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அனைவரும் சேட்டில் பேசலாம். நாற்பத்தி ஒரு பேர் லைவ்ல இருக்கிறீங்க. சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். நியூவாக யாராச்சும் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக Bindu life style G P U subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சேட் பண்ணுங்கள், பேசலாம்.
Azhagar Pandian, hi hi, welcome my channel. எந்த ஊர்லேருந்து சேட் பண்ணுறீங்க? லைக் போட்டு சேட் பண்ணுங்கள் friend. Hi, welcome my channel. தூத்துக்குடிங்களா? Okay okay. Your name? M A D okay okay. Madurai, okay. Solai Raja, Solai Raja, okay okay bro. நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். லைவில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அனைவரும் சேட் பண்ணுங்கள், பேசலாம். சாப்பிட்டாச்சுங்களா? சோலை ராஜா ப்ரோ, சாப்பிட்டாச்சுங்களா? சேட் பண்ணுங்கள், பேசலாம். சாப்பிட்டு மட்டனுங்களா? Okay okay. I am Erode, house wife. Hi hi Anish, hi sister, hi bro, welcome my channel. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Bindu life style G P U subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? House wife, YouTube channel run பண்ணுறேன்.
சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? Sukumaran hi hi, welcome my channel. பொறுப்பெல்லாம் இல்லைங்க, ஓட்டு போடுற பொறுப்பு தான் இருக்குது. துண்டு போட்டு வீடியோ பண்ணுறோம், அவ்வளோதான். எந்த ஒரு போஸ்டிங்லேயும் இல்லை. My families members வேணால் இருக்கிறாங்க பொறுப்பில் டிவிகேல. ஈரோடுங்க ப்ரோ. My family members பொறுப்பில் இருக்கிறாங்க, பட் நான் இல்லை. நான் ஏதோ ஒரு நான் ஏதோ ஒரு ஒன்றிய செயலாளர் இல்லைங்க ப்ரோ, இல்லைங்க, அப்படிலாம் இல்லை. ஓட்டு போடுற பொறுப்பு தான் இருக்குது நம்மளுடைய உரிமை. லைவில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அனைவரும் சேட் பண்ணுங்கள், பேசலாம். சொல்லுங்க ப்ரோ. என்ன சொல்ல வரீங்க? ம் என்ன ஆச்சு? ஒன்றும் ஆகவில்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சேட் பண்ணுங்கள், பேசலாம். பருப்பு சாதம்.
ம். அதாவது அரசியலில் கொண்டுட்டு வரோன்றதை விட நான் அதை கொண்டு வரல, ஓகேங்களா? நான் அதை கொண்டு வரல. நம்மளுடைய இஷ்டம் வீடியோ போடுறது, அது ஒன்று தான். இவங்க நீங்கள் இதை பண்ணுங்க அப்படி இப்படின்லாம் நான் எதுவும் சொல்கிறதில்ல. யார் மேலேயும் தப்பு சொல்கிற மாதிரி இல்லை. ம். சாங்க்கு ப்ளே பண்ணுறோம், அவ்வளோதான். அவரவருடைய இஷ்டம், ஓட்டு போடுற உரிமை, ஓகேங்களா? துண்டு போட்டு பண்ணுறோம்னா அது நம்மளுக்கு பிடிச்சிருக்கு, அது பண்ணுறோம், அவ்வளோதான். வியூஸ் போகுது, அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இருக்கிறாங்க ப்ரோ, இருக்கிறாங்க, சாப்பிட்டாங்க. லைவில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அனைவரும் சேட் பண்ணி பேசலாம். ஏன் பயமாக இருக்கா? ஏன் என்ன பயப்படணும்? எதுக்கு பயப்படணும்? ம். கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் சரியில்லை, ஸோ டல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது ஃபேஸ். குட்டீஸ் தூங்குறாங்க ப்ரோ. சிஸ்டர் டிவிக்கே மட்டும் உங்கள் லைவ். இல்லை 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 சிஸ்டர், அப்படிலாம் இல்லை. Okay, thank you. Views போகுதுன்னு தான் போடுறோம், மற்றபடி ஒன்றும் இல்லை. பரவாயில்லைங்க ப்ரோ, பரவாயில்ல. அனீஷ் பரவாயில்லைங்க, நான் எதுவும் தப்பாக நினச்சிக்கல. சேட் பண்ணுங்கள், பேசலாம்.
இன்ஸ்டாகிராம் இல்லைங்க ப்ரோ. இன்ஸ்டாகிராம் நான் யூஸ் பண்ணுறதில்ல. Jaya sister hi hi. நலம் சிஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சிங்களா? எந்த ஊருங்க சிஸ்டர்? மறந்துட்டேன், சாரி. எந்த ஊர்லேருந்து சேட் பண்ணுறீங்க? பருப்பு சாதம் சிஸ்டர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நலம். எந்த ஊருங்க sister? Hi hi Chandraprakash bro, hi, welcome my channel. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க ப்ரோ? சேட் பண்ணுங்கள், பேசலாம். நலம். Okay okay sister. என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? Hi hi joker, welcome my channel. Chat பண்ணுங்கள், பேசலாம். சிவம், சிவம் புரியலைங்களே. சேட் பண்ணுங்கள், பேசலாம். நியூவாக யாராச்சும் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக Bindu life style G P U subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். சிவங்களா? Okay okay. I am Erode.
லைவில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அனைவரும் சேட் பண்ணுங்க, பேசலாம். Bindu life style G P U subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பட்டு பட்டு பட்டு. ம், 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 ம். என்ன சாப்பிட்டீங்க சிஸ்டர்? ஜெயா சிஸ்டர். மூணு பேர் லைவ்ல இருக்கிறீங்க. சேட் பண்ணுங்கள், பேசலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சேட் பண்ணுங்கள், பேசலாம். T V. Yes yes yes. லைவில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அனைவரும் Bindu life style G P U subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட். சாப்பிட்டாச்சுங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சேட் பண்ணுங்கள், பேசலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சேட் பண்ணுங்கள், பேசலாம். பேட் கமெண்ட் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், சேட் பண்ணுங்கள், பேசலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சேட் பண்ணுங்கள், பேசலாம். Bindu life style G P U subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் நம்மளுடைய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ்.
நாலு பேர் லைவ்ல இருக்கிறீங்க, சேட் பண்ணுங்கள், பேசலாம். Okay friends, bye.